TNPSC shortcut லெசனில் நம்ம பார்க்க போகிற மூணாவது பாடம் வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும். ஸோ இந்த பார்ட்டை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். வட இந்தியாவில் வேதகால பண்பாடு நமக்கு தேவையில்லை. தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்குது. ஸோ இந்த வேத காலத்தை வேணால் நீங்கள் வாசிப்பு விட்டுக்கோங்க, உங்களுக்கு புரியறதுக்கு ஈஸியாக இருக்கும், கதை மாதிரி இருக்கும். அதை வாசிச்சுக்கோங்க. மனப்பாடம் பண்ணி படிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் சமகாலத்தில் நிலவிய பண்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வட இந்தியாவில் தொடக்க கால வேத பண்பாடு. தொடக்க கால வேத பண்பாடு அப்படிங்கிறது கிமு 1500லேருந்து கிட்டத்தட்ட 1000 வரைக்குமான காலகட்டம். இதை வந்து என்ன செய்கிற என்ன காலம் அப்படின்னு பார்த்தோம்னா செம்பு காலம். செம்பு கால பண்பாடு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஹரப்பா பண்பாட்டை என்ன சொல்லுவோம்? செம்பு கால பண்பாடு. ஹரப்பா பண்பாடுக்கு அப்புறம் வந்து இவங்க அழிச்சு தான் ஆரியர்கள் அந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கிறது. அப்போ வேதகால பண்பாடும் செம்பு காலகட்டத்தை சார்ந்தது தான், ஹரப்பா பண்பாடும் செம்பு கால கட்டத்தை சார்ந்தது தான். செம்பு காலம்னா மக்கள் செம்போட பயன் அறிஞ்சிருந்தாங்க, செம்பால பொருட்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதுதான் செம்பு காலம். இந்த செம்பு காலத்துக்கு அப்புறம், ஏன்னா இரும்பை பற்றி தெரியாது, இரும்போட பயன் ஹரப்பா மக்களுக்கு தெரியாது. அப்போ செம்புக்கு அப்புறம் தான் என்ன செய்யுது, இரும்பு காலம் வருது. இந்த இரும்பு காலம் எதோடு தொடர்புடையது அப்படின்னா, இப்போ இங்கே வந்து முன் வேத காலம் அப்படிங்கிறது 1500ல், இது கிமு. அதே மாதிரி இந்த பின் வேத காலங்கிறது இந்த 1000 to 600, 1000லேருந்து 600 வரைக்கும் வரும் கிமு. அப்போ இந்த குறைஞ்சிட்டே வரக்கூடிய அடுத்த பிற்பாதி அந்த வேதகால பண்போட கடைசி விஷயந்தான் ரெண்டாவது பார்ட்டில் தான் இந்த இரும்பு காலம், மக்கள் இரும்பை பயன்படுத்த இது பண்ணுறாங்க. அப்போ தென்னிந்தியாவில் என்ன தான் நிலவுது அப்படின்னா இரும்பு காலம். தென்னிந்தியாவில் இரும்பு காலம் தான் நிகழுது. ஸோ இந்த இரும்பு காலம் முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் என்ன செய்கிறாங்க, பெருங்கற்கால பண்பாடு அதுக்குள்ளே வர்றாங்க. அப்போது முதல்ல செம்பு காலம், அடுத்ததாக இரும்பு, அடுத்ததாக பெருங்கற்காலம். இந்த பெருங்கற்காலங்கிறது இப்போ இது 1500லேருந்து 1000, 1000லேருந்து 600, இங்கே 600லேருந்து கிபி 100 வரைக்குமான காலகட்டத்தில் தான் இந்த பெருங்கற்காலம். அப்போ பெருங்கற்காலங்கிறது கிபி 600 டு கிமு 600 டு கிபி 100 அப்படிங்கிற காலகட்டம் வரைக்கும். இதுக்கு அப்புறம் தான் சங்க காலத்துடைய முந்தைய காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெருங்கற்காலங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சங்க காலத்தோட முற்காலம். அப்போ சங்க காலமே இதுக்கு அப்புறம் தான் வருது. அப்போ காலவரிசை எப்படி பார்த்தோம்னா, முதல்ல செம்பு காலம், செம்புக்கு அப்புறம் இரும்பு, இரும்புக்கு அப்புறம் பெருங்கற்காலம், பெருங்கற்காலத்துக்கு அப்புறம் சங்ககாலம். சங்ககாலம் நமக்கு தெரியும் ஓரளவு அப்ராக்சிமேட்டாக என்ன சொல்கிறாங்க, கிமு 300 to 300ங்கிறாங்க. இங்கே நமக்கு என்ன இருக்குது, 600 to 100. So இதில் பெருங்கற்காலத்தில் மிக முக்கியமான கூறுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, கருப்பு சிவப்பு நிற மட்பாட்டங்கள். ஸோ இது எல்லாத்துலேயுமே வரும் நம்மளுடைய பெருங்கற்காலத்தில். இப்போ தமிழ்நாட்டுடைய பெருங்கற்காலம் இரும்பு காலம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 விஷயம் என்னென்னா, 5 இடத்துல தொல்லியல் ஆய்வு பண்ணியிருப்பாங்க. முதல்ல என்ன அப்படின்னா ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம், ரெண்டாவது கீழடி சிவகங்கையில் இருக்கக்கூடிய கீழடி, இப்போ திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய பொருந்தல், வேலூரில் இருக்கக்கூடிய பையம்பள்ளி, ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொடுமணல். இந்த 5லேயும் ரொம்ப கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அடுத்ததாக இந்த பெருங்கற்கால நினைவு சின்னங்கள்ங்கிறத 3ஆக நம்ம பிரிக்கிறோம். என்னது, கற்திட்டைகள்னு கொடுத்துருக்காங்க, நினைவு கற்கள் கொடுத்துருக்காங்க, நடுகற்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் 5 + 3 இந்த விஷயத்தை நீங்கள் டெப்த்தாக படித்தா போதும். இந்த 5க்குள்ளே என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, 5 இடத்துல அகழ்வாய்வு பண்ணுறாங்க, அது என்னென்ன இடத்துல பண்ணுறாங்க, அதில் என்னென்ன ஸ்பெஷலாக கிடச்சிது அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த 3 நினைவு சின்னங்கள் எங்கெங்கே கிடச்சிருக்கு, இதை தான் நம்ம வந்து இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சின்ன பாடம் தான், 2 பக்கம் தான் இருக்க போது. ஏன்னா நமக்கு தேவையான டாபிக் அவ்வளோதான். முதல்ல இந்த பெருங்கற்காலம். பெருங்கற்காலம் அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மெகாலித்திக் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. மெகா பம்பர் பரிசு அப்படிம்பாங்கல்ல, மெகானா பெருசுன்னு அர்த்தம், லித் அப்படின்னா கல். அப்போ மெகாலித்திக், மெகானா பெரிய, லித்னா கல், பெருங்கற்கால பெரும் கல், பெரும் கற்கால பண்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு காலத்துக்கும் இரும்பாலான பொருளை பயன்படுத்தினால இரும்பு காலம், செம்புலான பொருட்களை பயன்படுத்தினா செம்பு காலம். பெருங்கற்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா பெரிய கல்லை கொண்டுட்டு இறந்தவங்களை புதைச்சிருக்காங்க, அதுதான். ஸோ இது வந்து ஒரு புதுசாக ஒரு விஷயம். அது வரைக்கும் இறந்தவங்களை புதைக்கலை. முதல்ல என்ன செய்கிறாங்க, இப்படி ஒரு கல் வச்சு அதை ஒரு அடையாளமாக மாற்றுனதுனால அது மனித நாகரிகத்தோட அடுத்த லெவலுக்கு போகுது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம், அதை பெருங்கற்காலம், அந்த காலத்தில் அது ஹைலைட்டாக இருந்ததுனால அதை அடையாளப்படுத்துகிறோம். இதைத்தான் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். முதல்ல தமிழகத்துடைய பெருங்கற்கால தொல்லியல் ஆய்விடங்கள். முதல்ல வர்றது என்னது, ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி. எப்போவுமே தொல்லியல் ஆய்வை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவங்க அந்த எந்த மாவட்டம்ங்கிறத அடிக்கடி கேட்பாங்க, அந்த மாவட்டத்தோட பொறுத்த தெரியணும். அடுத்து இந்த மாதிரி ஸ்பெசிஃபைடான விஷயங்கள், இப்போ இவங்க எல்லாருமே இரும்பால் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. இரும்பு காலம், இரும்புங்கிறது எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வரும். அப்போ இரும்பாலான பொருட்கள் அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் என்ன வித்தியாசமாக வருது இப்போ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிச்சநல்லூரில் ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா முதுமக்கள் தாழிகள் தான். ஆதிச்சநல்லூர் எதுக்கான அடையாளப்படுத்தப்படுது, அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக கிடைச்ச விஷயம் என்ன அப்படின்னா முதல்ல முதுமக்கள் தாழிகளை நம்ம எங்கே இருக்கிறோம், அங்கே தான் எடுக்கிறோம். அப்படி ஒவ்வொருக்கும் நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக படித்தோம்னா அப்படி தான் கேட்பாங்க, ஸ்பெஷலைஸ்டான விஷயத்தை தான் கேட்பாங்க, எதுக்காக அது பெயர் பெற்றது அப்படிங்கிறதுக்காக. முதல்ல இது நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம். ஆதிச்சநல்லூர் நமக்கு தூத்துக்குடின்னு தெரியும். ஒருவேளை ஆதிக்குடின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதியில் ஆரம்பிக்க குடியில் முடியுது. அப்போ ஆதிக்குடி தூத்துக்குடி, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இப்போது இங்கே இருக்கக்கூடிய அகழ்வாய்வில் என்னெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கணும்னா எத்தனை பொருட்கள் கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு 6 பொருட்கள் கிடச்சிருக்கு. இந்த 6ல் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ முதல்ல முதுமக்கள் தாழிகள், இதுதான் ரொம்ப முக்கியம். இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆதிச்சநல்லூர் தான். ஆதினா முதல்ல உருவானவங்க. முதல்ல உருவானவங்க யார்? முதுமக்கள், ரொம்ப முதுமையான மக்கள். அவங்க தாலிகள், முதுமக்கள் தாலிகள்லாம் என்னென்னா ஒரு மட்பாண்டம் மாதிரி இருக்கும். அந்த மட்பாண்டத்தில் பெரிய சைஸ், ஒரு மனுஷன் உட்கார்ற அளவுக்கு மட்பாண்டத்தை தயாரித்து அதில் அந்த இறந்த மக்களையும் அவங்களுடைய பொருளெல்லாம் தூக்கி போட்டு புதைச்சிருவாங்க. இதுதான் முதுமக்கள் தாலிகள். இப்போ அது வந்து மண்பாண்டத்தில் தானே செய்வாங்க. அப்போ மண்பாண்டங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கு, அவ்வளோதான். இந்த கருப்பு சிவப்புங்கிறது எல்லாத்துலேயுமே வரும். நம்மளோட நம்மளுடைய எங்கள் டிஎம்கேவோட கட்சி என்ன? கருப்பு சிவப்பு. அப்போ அந்த கருப்பு சிவப்பு வந்து அப்போவுமே இருந்து அதோட அடையாளம், நம்மளோட அடையாளம் அதுதான். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்ம இந்த கொடியை வச்சு தான் அங்கே எல்லாமே எப்படி இருக்கும்னா சிவப்பு மண்பாண்டமாக இருக்கும், அதில் கருப்பில் டெக்கரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்போ கருப்பு சிவப்பு இது நமக்கு தெரிஞ்சது தான், ஏன்னா அங்கேயே சொல்லியாச்சு. அடுத்து இரும்பாலான குத்துவாள். இரும்பில் எல்லாமே கிடச்சிருக்கும். ஆனால் இங்கே என்ன செஞ்சுருக்காங்க பொருட்கள் எதுலலாம்? அப்போ ஆதிச்சநல்லூரில் பெரும்பாலும் அந்த இரும்பில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஆயுதங்கள், குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு. அப்போது இது எல்லாமே நம்ம ஒரு இரும்பில் செஞ்சுருக்காங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து மூணாவது என்னென்னா சில கல்மணிகள். கல்லில் அதாவது ஏதோ மணிக்கல் மணி செய்கிறாங்க, ஏதோ கல்லில் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம கார்னிலியன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, சிந்துவெளி நகரத்தில் சிவப்பு கலர் கல்லில் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி இது நிறையா கல்மணிகள் செஞ்சுருக்காங்க. அடுத்து தங்கமும் கிடச்சிருக்கு. இதுக்கு சில நேரம் தங்கத்தை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் டைப்பில் கேட்பான், தங்கமும் கிடச்சிருக்கு. நாலாவது. அடுத்ததாக வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள். விலங்குகளில் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா வெண்கலத்தாலான உருவகங்கள். அப்போது இங்கே பார்த்தா இரும்பு இருந்திருக்கு, தங்கம், வெண்கலம். அப்போ இப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல முதுமக்கள் தாலி, அதுக்கடுத்து இரும்பு கிடச்சிருக்கு, இரும்பில் பொருள் கிடச்சிருக்கு, தங்கத்தில் மூணாவது தங்கம், நாலாவது வெண்கலம். அப்போ இதில் ஈஸியாக நம்ம வச்சுக்கலாமா? முதுமக்கள், இரும்பு, தங்கம், வெண்கலம். அப்போ இந்த வெண்கலத்தில் என்னெல்லாம் அப்படின்னா வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகளான புலி, மான், புலி, யானை, மான். ஸோ இதில் உருவங்கள் செஞ்சது கிடச்சிருக்கு. அடுத்து மட்பாண்டம். மட்பாண்டம் நம்ம திரும்ப திரும்ப அதே வார்த்தை தான் வருது. முதுமக்கள் தாலினாலே மண்பாண்டம் இருந்திருக்குன்னு அர்த்தம். கல் மரத்தை பயன்படுத்தி பொருள் செஞ்சுருக்காங்க. இது கொஞ்சம் ஸ்பெசிஃபைடான விஷயம். ஏன்னா மரங்களை பயன்படுத்தி பொருள் செஞ்சுருக்காங்க, மரத்தாலான பொருளை செஞ்சுருக்காங்க அப்படின்னா இதில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கல்லையும் மரத்தையும் பயன்படுத்தி பொருள் செஞ்சுருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஆதிச்சநல்லூர்னா முதல்ல என்னது? முதுமக்கள் தாலியில் நமக்கு ஞாபகம் வந்துடும். அப்புறம் மூணு விஷயம் என்னது? இரும்பு, தங்கம், வெண்கலம், இதில் பொருள். அடுத்து கடைசியாக மரம், நாலு. இந்த நாளையும் ஞாபகம் வச்சுட்டோம்னா ஆதிச்சநல்லூர் முடிஞ்சுது, அவ்வளோதான். அடுத்ததாக கீழடி. இப்போது சிவனோட கீழே அடியில் தான் இங்கே என்னது இருக்குது? அவருடைய காலின் கீழ் அடியில் தான் கங்கை இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சிவனுடைய சிவகங்கைக்கு இடையில தான் என்னது இருக்குது? கீழடி. சிவனுடைய கங்கை எங்கே இருக்குது? அவனுடைய கீழ் பாதத்தில் அடியில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன? கீழடி எங்கே இருக்குது? திருப்புவனம். இப்போ இந்த கீழடிங்கிறது எங்கே இருக்குது? ஏதோ ஒரு வனம் பக்கத்தில் இருக்குது. கங்கை ஆறு எல்லாம் இந்த ஒரு வனம் பக்கத்தில் இருக்குது. திருப்புவனம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த தாலுக்கால இருக்குது, சிவகங்கை மாவட்டத்தில். முதல்ல இங்கே ஸ்பெஷலான ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள். இதுவும் நிறைய இடங்கள்ல ரிப்பீட் ஆகும். ஆனால் இங்கே ரொம்ப முக்கியமான நிறையா கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க. கீழடியில் கிடச்ச எழுத்து என்ன மாதிரியான எழுத்து அப்படின்பாங்க. தமிழ் பிராமி எழுத்துக்கள். அந்த காலத்தில் தமிழ் எழுத்துக்கள் பிராமி எழுத்துக்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தமிழ் பிராமி எழுத்துக்களாக தான் இருக்கும். அந்த காலத்தில் கிடச்ச எழுத்துக்கள் எல்லாமே தமிழ் பிராமி வடிவம் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு முக்கியமான கொஸ்டின் ஏரியா. சரி, ரைட்டு. வேறு என்ன கிடச்சிருக்கு? முதல்ல செங்கல்ல கட்டின அமைப்பு. ஹரப்பாவில் கிடச்ச மாதிரி இங்கேயும் செங்கல்லால் கட்டின அமைப்பு கிடச்சிருக்கு. ரெண்டாவது தமிழ் பிராமியில் மண்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. மண்பாண்டங்கள் எல்லாத்துலேயுமே கிடச்சிருக்கும். ஒவ்வொன்றிலையும் என்ன மாதிரி வித்தியாசமாக கிடச்சிருக்குங்கிறத மட்டும் பார்க்கணும். அடுத்து மூணாவது கண்ணாடியில் மணி கிடச்சிருக்கு, கண்ணாடி மணி கிடச்சிருக்கு. அடுத்து மணி, இன்னொரு மணி என்னது? செம்மணி கிடச்சிருக்கு. அடுத்து வெண்கல் படிகம் கிடச்சிருக்கு. முத்துக்கள், தங்க ஆபரணம் இங்கேயும் கிடச்சிருக்கு. அப்போ தங்கம் அங்கேயும் இங்கேயும் கிடச்சிருக்கு. இரும்பு பொருட்கள், இரும்பு எல்லாத்துலேயுமே கிடைக்கும். அங்கே ஆயுதம் மட்டும் கிடச்சிருக்கு. அடுத்து சங்கு வளையல்கள், இதெல்லாம் கீழடியில் கிடச்சிருக்கு. தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை, இதுவும் ஸ்பெஷலாக இருக்குது. தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை, இது எல்லாமே எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா கீழடியில் கிடச்சிருக்கு. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, 2017 இந்திய தொல்லியல் துறை 2 மாதிரியை கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறையில் கண்டுபிடிக்கிறதுக்காக அமெரிக்காவில் ஃப்ளோரிடா அப்படிங்கிற இடத்துக்கு இருக்கக்கூடிய பீட்டா அனலிட்டிக் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கிமு 200. இது வந்து முன்னாடி பண்ண ரிசர்ச். இப்போ நிறையா அட்வான்ஸாக பண்ணி நிறையா கீழடி வந்து கிட்டத்தட்ட நம்ம நாகரிகத்தில் உள்ள நிறைய இது வந்து இந்துவெளி சிந்துவெளி நாகரிகத்தை விட பழமையானது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து 200 அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா ரோம் நகரத்துலேருந்து தொல்பொருள் கிடச்சிருக்கு, இங்கே கிடச்சிருக்கு. ரோம் நகரத்தில் உள்ள பொருள் இங்கே கிடச்சிருக்குன்னா அங்கேருந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்போது ரோமுக்கும் இங்கேயும் வணிக தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது கீழடி. கீழடியில் 2 தமிழ் பிராமி மண்பாண்டமும் ரோம் வணிகம். இப்போ இந்த 2 பாயிண்ட்டும் ரொம்ப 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 முக்கியம். சரி, ரைட். தீபகற்ப இந்தியாவிலேருந்து ரோம் நாட்டுக்கு என்ன ஏற்றுமதி செஞ்சாங்கன்னா எஃகு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. எஃகு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. ரோம் எஃகு ஏற்றுமதி, ரோம் எஃகு ஏற்றுமதி. அலெக்சாண்ட்ரியா, அங்கே ரோமில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் வரி விதிச்சிருக்காங்க. ஏற்றுமதி அங்கே போய் இறங்கும்போது என்ன செஞ்சுருக்காங்க, வரி விதிச்சிருக்காங்கன்னு எங்கே சொல்லியிருக்காங்க, பெரிப்ளஸ் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பெரிப்ளஸ்ங்கிறது நிறையா பார்த்துருக்கோம். நம்மளுடைய நூல்கள், நம்முடைய துறைமுகங்கள் பேர்லாம் அந்த இலக்கியத்தில், கிரேக்க இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மூணாவது வந்து பொருந்தல். பொருந்தல் எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பொறுமையாக தின்னு, பொறுமையாக தின்னு. திங்கும்போது அவசரப்பட்டு திங்கக்கூடாது, பொறுமையாக திங்கணும், பொருந்த திங்கணும். பொருந்தல் திண்டுக்கல். அதனால் கல் தல் கல் அப்படின்னு ரைமிங்காக இருக்குது, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். பொருந்தலில் என்னெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னா புதைகுழி பொருட்கள். ரெண்டாவது கண்ணாடி மணிகள். கண்ணாடி மணிகள் ஆல்ரெடி பார்த்தோம், எதில் கிடச்சிது, கீழடியிலையும் கிடச்சிது. அப்போ ஒன்றையும் இந்த மாதிரி லிங்க் பண்ணி படிச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் வராது. அடுத்ததாக வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை வண்ணங்களில் கண்ணாடி மணி கிடச்சிருக்கு. எல்லா வண்ணங்கள்லையும். அப்போ வண்ணங்களில் இந்த மாதிரி கண்ணாடி மணிகள் கிடச்சிருக்கு. அதை தான் திரும்ப இங்கே சொல்கிறாங்க. கண்ணாடி வளையல்கள் கிடச்சிருக்கு. இரும்பு வாள்கள், இரும்பு அப்போ மூணாவது இதுலேயும் வந்துருச்சா, அதில் தான் இரும்பு குத்து வாள் அது இதுன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாவது இரும்பு பொருட்கள் கீழடியில், இதுலேயும் இரும்பு வாள் கிடச்சிருக்கு. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கீழடி கிடச்ச எல்லாமே இதுலேயும் கிடச்சிருக்கு. இதில் சிறப்பானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள்.
ஸோ இந்த லைனை மட்டும் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், ஸ்பெஷலைஸ்ட் பண்ணி படிச்சுக்கலாம். அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓரளவு அரிதான படியக்கல், படியக்கல் கீழடியிலையும் கிடச்சது, இங்கேயும் கிடச்சிருக்கு. சிவப்பு நிற மணிக்கற்கள் கார்னிலியன், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, சிவப்பு இங்கேயே சொல்லியாச்சு கண்ணாடி மணிகள் அப்படின்னு. இங்கே மணிக்கற்களும் கிடச்சிருக்கு. சங்கு, கண்ணாடி வளையல்கள், சங்கு வந்து கீழடியிலையும் சங்கு வளையல்கள் கிடச்சிருக்கும், இங்கே கண்ணாடி வளையல்கள் கிடச்சிருக்கு. அந்த டிஃப்ரென்ஸை மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸி. அடுத்து இரும்பு, இரும்பாலான கதிரறுக்கும் அரிவாள். அப்போ இரும்பில் கதிர இருக்கக்கூடிய அரிவாள் இங்கே தான் கிடச்சிருக்கு. ஈட்டி, கொழுமுனைகள். அப்போ இரும்பில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஏன்னா இது இரும்பு காலம் தானே. அடுத்ததாக அரிசி நிரம்பிய பானை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. அரிசி நிரம்பிய பானை அது இங்கே தான் கிடச்சிருக்கு. எங்கே? பொருந்தலில் தான் கிடச்சிருக்கு. மக்களுடைய அப்போ மக்கள்கிட்ட முக்கிய உணவாக அரிசி தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது சான்று. பையம்பள்ளி வேலூர் 3 பாயிண்ட் தான், ரொம்ப ஈஸியாக படிச்சுக்கலாம். பள்ளி வேலை, பள்ளி முடித்தோடனே என்ன செய்யணும்? வேலைக்கு போயிடணும். பள்ளி முடித்தோடனே வேலைக்கு போயிடணும். வேலூர் வேலை, வேலூருக்கு போயிடணும். பையம்பள்ளி வேலூரில் தான் இருக்குது. ஒரு பையன் பள்ளி முடித்தோடனே என்ன செஞ்சிடறான்? வேலையை பார்த்து வேலூருக்கு போயிடுதான். இப்போ இங்கே கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. எல்லாத்துலேயுமே என்ன செஞ்சுருக்கும்? கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள் கிடச்சிருக்கும். இரும்புனால பொருள் செஞ்சுருக்க, இரும்பு கிடச்சிருக்கு. சரியா? முதல்ல கருப்பு சிவப்பு மண்பாண்டங்கள், ரெண்டாவது இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்று இருக்குது. ரொம்ப முக்கியமானது, ஏன்னா இரும்பு உருக்கிறதுக்கான ஆலைகள் இங்கே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது, இது வந்து காலம் வந்து 1000 கிமு 1000 அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அப்போ இதில் 3 பாயிண்ட் தான். மட்பாண்டங்கள் கிடைக்கிது, இரும்பு உருக்கப்பட்ட சான்று கிடைக்கிது, கிமு 1000 காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், 3 பாயிண்ட் தான். அப்போ இதை தெளிவாக படிச்சுக்கலாம். பையம்பள்ளியை குழப்பே வேண்டாம், 3 3 தான். ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரி 3 சிம்பிளாக அந்த 3 விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அடுத்ததாக கொடு மணல் ஈரோடு. மணல் இருந்துச்சுன்னா ரோட்டில் என்ன செஞ்சிரும்? பதிஞ்சிரும். மணல் பதியும். எப்போ மணல் வந்து ரோட்டில் கிடந்துச்சுன்னா நம்ம என்ன செஞ்சிடும்? கார் பைக்கில் போகும்போது அது பதிஞ்சிரும், பதிஞ்சு நின்றும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொடு மணல் அப்படிங்கிறது ஈரோடு, மணல் வந்து ரோட்டில் கிடக்கு ஈரோடு. பதித்துப்பற்று அப்படிங்கிற இலக்கியத்தில் சொல்கிறாங்க. இதில் மட்டும்தான் இலக்கிய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கொடுமணல் ஈரோடு பதித்துப்பற்றில் சொல்லுது. பதித்துப்பற்று யாரை பற்றி பேசக்கூடிய இலக்கியம்? சேர மனசு அரசர்களை பற்றி பேசக்கூடிய இலக்கியம். அதில் கொடுமணம் அப்படின்னு ஒரு ஊர் பேர் இருக்குது. அந்த கொடுமணத்தை தான் கொடுமணல் நம்ம இப்போ சொல்கிறோம். இதுலேயும் தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிடைக்கிது. கீழடியில் கிடச்சிது, பொருந்தலில் கிடச்சிது, கொடுமணல்லையும் கிடைக்கிது. ஆனால் இதில் ஸ்பெஷலாக என்ன சொல்லியிருக்காங்க? 300+ கிடச்சிருக்கு. மண்பாண்டங்கள் 300+ கிடச்சிருக்கு இப்போ கொடுமணலில். அப்போ மணலில் தானே மண்பாண்டம் நிறையா கிடைக்கும். அப்போ நிறையா 300க்கு மேலே கிடச்சிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நூல் சுற்றி வைக்கக்கூடிய சுழலச்சு, சுருள், துணியோட சிறிய துண்டு, கருவி, ஆயுதம், அணிகலன், மணிகள் இதெல்லாம் கிடச்சிருக்கு. அப்போ நூல் சுற்றி வைக்கிறதுக்கு சுழலச்சு, சுருள்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது புதுசாக சொல்லியிருக்காங்க. சிவப்பு நிற மணிக்கற்கள் இதுவும் நம்ம பொருந்தலில் கிடச்சிருக்கு, இங்கேயும் கிடச்சிருக்கு. அடுத்ததாக நினைவுகள் கிடச்சிருக்கு. ஸோ பெருங்கற்காலத்துக்கான அந்த முதல்ல முதுமக்கள் தாலி கிடச்ச மாதிரி இதில் நினைவுகள் கிடச்சிருக்கு.
ஸோ இந்த 5 அவ்வளோதான். இதை கம்பேர் பண்ணி படிச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அடுத்தது இந்த நினைவு சின்னங்கள், 3 நினைவு சின்னங்களையும் பார்க்க போகிறோம். புதிய கற்காலத்துடைய கடைசி பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறைகளை பின்பற்ற தொடங்குறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பெரிய மண்பாண்டத்தில் வச்சு அதை இறக்கிடுவாங்க. ஸோ முதுமக்கள் தாலிங்கிறது என்னது? இறந்தவங்களை புதைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானை, பெரிய சைஸில் ஒரு ஆளை உள்ளதுக்கு போட்டு புதைக்கிற அளவுக்கு இருக்கும். அதுதான் முதுமக்கள் தாலின்னு சொல்லப்படுறது. ஸோ இப்போ இந்த நினைவு சின்னங்களில் 3 இதாக இருக்குது. முதல்ல என்னென்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கற்திட்டைகள், கல் திட்டைகள், டால்மன்ஸ். அது என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா ஒருத்தன் இறந்த இடத்துல 2 கற்பலைகள், இங்கே பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று கற்பலகைகள் நட்டு அதுக்கு மேலே ஒரு படுக்கையில் என்ன செய்வாங்க, ஒரு கல்லை என்ன செஞ்சுருவாங்க, நட்டுருவாங்க. இங்கே ஒரு கல் இங்கே ஒரு கல் வச்சு இப்படி வச்சுருவாங்க. இதுதான் என்ன செய்கிறது, கல் திட்டைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கல் ரெண்டு பக்கமும் வச்சு செங்குத்தாக ஒரு கல்லை வச்சுருவாங்க, அதான் கல் திட்டைகள். இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா 4 இடத்துல இருக்குது. 4 இடத்துல இருக்குது. ஒன்று என்னது, வீரராகபுரம் காஞ்சிபுரத்தில் இருக்குது, கும்மாளப்பட்டி மருதுப்பட்டி திண்டுக்கல்லில் இருக்குது, நரசிங்கம்பட்டி மதுரை, 3 தானே இருக்குது அப்படின்னா இங்கே ஒன்று இருக்குது. பாண்டவன் திட்டு தருமபுரி, இதெல்லாம் பார்க்காம விட்ருவோம், இப்போ அந்த படத்துக்கு கீழே இருக்கிறனால பார்க்காம விட்ருவோம். அப்போ 4 கற்திட்டைகள் நமக்கு சான்று கொடுத்துருக்காங்க. இப்போ வீரம்லாம் இப்போ என்ன செஞ்சிச்சு, காஞ்சி போச்சு. இப்போ வீரமே இல்லை, எல்லாம் சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு, வீரமே இல்லை இந்த காலத்து பையன்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து கும்மாள மருதுப்பட்டி, கும்மாளம், கும்மாளம் அப்படின்னா என்னது, நல்லா தின்னுட்டு கும்மாளமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிங்கம், மதுரைக்காரங்க சிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நரசிங்கம் பட்டி. பாண்டவன் திட்டு, பாண்டவர்கள் என்ன செஞ்சுருவாங்க, தர்மம் பண்ணுவாங்க, டக்குன்னு தர்மம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக இதை ஒரு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சோம்னா டிஎம்கே கேடி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டிஎம்கே திண்டுக்கல், அடுத்து மதுரை, காஞ்சிபுரம், மறுபடி தருமபுரி. டிஎம்கே கேடி, டிஎம்கே கேடின்னு சொல்லலை, டிஎம்கே கேடி, டிஎம்கே டி, டிஎம்கேடி. அப்போது திண்டுக்கல், மதுரை, காஞ்சிபுரம், என்னது தருமபுரி. இதை அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லைன்னா இதை ஷார்ட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படி தானே, வீரபாண்டி. இன்னொன்று யார், மருது சகோதரர்கள். மருது என்ன சொல்லுவோம், சிங்கம்னு சொல்லுவோம். அப்போ வீரபாண்டி மருது சிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா என்னது, இந்த கற்திட்டைகளை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வீரபாண்டி மருது சிங்கம், வீரபாண்டி மருது சிங்கம். அந்த போரில் அந்த ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளில் வீரபாண்டி கட்டபொம்மன் வர்றாரு, மருது சகோதரர்களும் வர்றாங்க. மருது சகோதரர்கள் தான் சிவகங்கையின் சிங்கம்னு சொல்கிறோம். இங்கே அவர் மதுரையில் சிங்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நினைவு கற்கள். நினைவு கற்களை பொறுத்த வரைக்கும் பிரிட்டானிய மொழியில் மென் கிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மென் அப்படின்னா கல் அப்படின்னு. மனுஷன் மென் எப்போவுமே என்ன இருப்பான், யாராவது திட்டினாங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது இந்த பையங்களை பார்த்தோன்னா மண் மாதிரி கல் மாதிரி நிற்கும் அப்படிம்பாங்க. ஸோ மென்னா கல். அடுத்து கிர் அப்படின்னா நீளமான, நீளமான கீறி இருக்கும், நீளமாக இருக்கும், கீறி இருக்கும். அப்போ மென் கல் கீர் நீளமான அப்படின்னா நீளமான ஒரே கல்லில் தூணை வந்து இறந்தவங்களோட நினைவாக நடுவாங்க, அவ்வளோதான். அதை தான் நினைவு கற்கள் மென்ஹீர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து 4 இடத்துல கிடைக்கிது. என்ன அப்படின்னா முதல்ல எங்கே இருக்குது? எம்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. EMTT 2 T MT EMT MT அப்படி தானே, EMMT T MT. அப்போது அந்த இடம் எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா புதைச்சவங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது, மேலே மட்டும் கல்லை வச்சுருப்பாங்க. முதல்ல இ எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஈரோடு, ஈரோடில் இருக்குது. ஈரோட்டில் இருக்கக்கூடிய குமரிக்கல் பாளையம், கொடுமணல், இந்த ரெண்டு இடத்துல இருக்குது. கொடுமணல் படிக்கும் போதே நம்ம படிச்சிட்டோம் நினைவு தூண் இருக்குன்னு. இன்னொன்று குமரிக்கல் பாளையத்துலேயும் இருக்குது. இப்போ ஈரோடு ரோட்டில் என்ன கிடக்கும்? கல் கிடக்கும், மண் கிடக்கும். ரோட்டில் கல் மண் ரெண்டும் கிடக்கும். சரி ரைட். மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியில் ரெண்டுமே இருக்குது, அப்படி தானே? அந்த கல் திட்டைகளும் இருக்குது, இதுவும் இருக்குது. அப்போ ரெண்டு இடத்துலையும் வருது. உப்பாற்றோட ரெண்டு பக்கத்துலேயும் இந்த வாழ்விடங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு இடம் என்ன? திருப்பூரில் இருக்கக்கூடிய சிங்கரிப்பாளையம், திருப்பூரில் தான் சூப்பர் சிங்கர் வச்சுருக்காங்க. தேனியில் இருக்கக்கூடிய வெம்பூர் அப்படிங்கிறதும் இருக்குது. அப்போது ஈனா ஈரோடு, ஈரோட்டில் ரெண்டு பகுதி, ஒன்று கல், இன்னொன்று மண். அதாவது குமரிக்கல் பாளையம், கொடுமணல் ரெண்டு இடத்துல இருக்குது. மதுரை சிங்கரி, நரசிங்கம்பட்டி. அப்போ மதுரையில் யார் இருப்பா? சிங்கம். மதுரையில் சிங்கங்கள் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டி, திருப்பூரில் சிங்கரிபாளையம், தேனியில் வெம்பூர். அப்போ இதுதான் எம்டிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக நடுகற்கள். இறந்து போன வீரர்களுடைய நினைவை போற்றக்கூடிய விதமாக நடுகல் நடுற பழக்கம் இருந்திருக்கு. அது ஆணிரைகள் கவரும்போது இறக்கிறவங்க, அந்த போராட்டத்தில் இறக்கிறவங்க, கொடிய விலங்குலேருந்து எதிரிகள்கிட்டருந்து காப்பாற்றும் போது உயிரிழக்கக்கூடிய அந்த வீரர்களுக்கு நடக்கூடியதான் இந்த நடுகல். இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே இருக்கக்கூடிய மானூரில் இருக்குது. மானூர் பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மானூரில் இருக்குது. தூத்துக்குடியில் வெள்ளாளங்கோட்டையில் இருக்குது. திண்டுக்கல்லில் புலிமான் கோம்பையில் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் கிடையாது, புலிமான் கோம்பை வந்து தேனியில் இருக்குது. நீங்கள் 9th புக்கில் தேனினே கொடுத்துருப்பாங்க. இது இந்த புலிமான் கோம்பை வந்து கிமு 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இந்த நடுகள் வந்து 3ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. நடுகள் நட்டு 3 நூற்றாண்டு சார்ந்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நடுசில் நடுவாங்க. அப்போ 3 வந்து 2க்கும் 4க்கும் நடுவில் நடக்கு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 3ஆம் நூற்றாண்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இங்கே என்னென்னா திண்டுக்கல், பழனி, இது எப்படி நான் இருக்கலாம், அவ்வளோதான். PM முதல்ல என்னது? திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர். அப்போ பழனி மானூர். அப்போ பிஎம் ஞாபகம் வச்சுக்கலாம். PM Palani Manur, Palani Manur PM prime minister Palani Manur. அடுத்து தூத்துக்குடி வெள்ளாளன்கோட்டை டிவிகே, இல்லைன்னா டிவின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிவியில் வரவன் யாரெல்லாம் நடுகல் மாதிரி இருப்பா, பிஎம். அந்த யாருக்கெல்லாம் சிறப்பாக இவங்களுக்கெல்லாம் இன்னும் ஃப்யூச்சரில் வைப்பாங்க, பிஎம்மாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு செலவு வைப்பாங்க, டிவியில் வரக்கூடிய ஆட்களுக்கு செலவு வைப்பாங்க. கடைசியாக என்ன, தேனி மாவட்டம் புலிமான் கோம்பை. அப்புறம் புலிக்கும் என்ன செய்வாங்க, புலிக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா சிலை வைப்பாங்க. ஸோ 3 விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். திண்டுக்கல் பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய மானூர், தூத்துக்குடி வெள்ளாளன்கோட்டை, தேனி புலிமான் கோம்பை. ஸோ இதில் மட்டும் தான் 3, மற்ற ரெண்டுலேயும் 4 4. அதேமாதிரி ரிப்பீட் ஆகக்கூடியதுன்னா மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டியில் ரெண்டுமே இருக்கும், நடுகல் மட்டும் இல்லை. ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி.